குருவே சரணம். பஞ்சாங்கம், பஞ்ச அங்கங்கள், பஞ்சபூதங்கள், இதனுடைய அடிப்படையில் தான் நம்மளுடைய ஜனனம் அப்படிங்கிறத வந்து கணக்கிடுறாங்க. நம்ம என்ன தேதியில் பிறந்தோம், கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கர்ணம், இதெல்லாம் ஒவ்வொரு லேயராக வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு பின்னாடி நிறைய சயின்டிஃபிக் ரீசன்ஸும் இருக்குது. இதில் நட்சத்திரங்களுக்கான மரங்கள், நட்சத்திரங்களுக்கான பூதங்கள், நட்சத்திரங்களுக்கான வழிபாடுகள் இதெல்லாமே வந்து நிறைய விரிவாக பார்த்துருக்கோம். அந்த வகையில் ராசிகளுக்கான ரிஷிமார்களையும் நம்ம வந்து வழிபடணும், அது எவ்வளவு தூரம் முக்கியம் அப்படிங்கிறத தாண்டி இப்போ கர்ணம், இந்த கர்ணம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நிறைய நம்ம வந்து சொல்ல, அதாவது கர்ணம் தப்பினால் மரணம் அப்படின்னு ஒரு பழமொழியில் நம்ம கேட்டிருப்போம். இந்த நூல் கயிறு இல்லை கம்பி வச்சு சாலை ஓரங்களில் வித்தை காமிக்கிறவங்க வந்து நடப்பாங்க ஹைட்டில், அவங்கக்கிட்ட கேட்டால் தெரியும் கர்ணம் தப்புனா மரணம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கொஞ்சம் வழுக்கிடுச்சு அப்படின்னா கூட அந்த உயரத்துலேருந்து கீழே விழுந்துருவாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அந்த வகையில் இந்த கர்ணம் அப்படிங்கிறது வந்து இப்போ நம்ம தினசரி சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா, நட்சத்திரம் என்ன, திதி என்ன, இதெல்லாம். இந்த திதி அப்படிங்கிறது பதினைந்து அப்படின்னு சொல்கிறோம். அதாவது அமாவாசை பௌர்ணமி தவிர்த்து மீதி பதினாலு நாள் வருது இல்லைங்களா. அமாவாசை ஒன்று சேர்த்திங்கன்னா பதினஞ்சு, இல்லை அந்த பதினாலு திதியோட பௌர்ணமியை சேர்த்திங்கன்னா பதினஞ்சு. இந்த பதினைந்து திதிகளில் ஒவ்வொரு திதிக்கும் ஒரு ஒரு திதி தேவதைகள் இருக்காங்க. அந்த என்ன வழிபாடு இதெல்லாம் நம்ம பிறகு விரிவாக நிச்சயமாக நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இல்லை நான் தேடிட்டு இருக்கிற விஷயங்களில் ஏதாவது எனக்கு வந்து நல்லதாக தெரிய வைக்கிறத மட்டும்தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அந்த வகையில் இந்த கர்ணம் அப்படிங்கிறது திதி அப்படிங்கிற விஷயத்தில் பாதியாக வர்றது, எல்லாமே வந்து கணக்கு தான். அப்போ பதினைந்து திதிகள் அப்படின்னா கர்ணம் வந்து முப்பது கர்ணங்கள். இது வளர்பிறைக்கு முப்பது, தேய்பிறைக்கு முப்பது, அப்போ அறுபது கர்ணங்கள் அப்படிங்கிறது அஸ்ட்ராலஜி படி ஒரு பக்கம் இருந்தாலும், சிவபெருமான் பரத முனிவருக்கும் தண்டு முனிவருக்கும் நாட்டிய சாஸ்திரத்தை சொல்லி கொடுக்கும் பொழுது தாண்டவ லட்சணம், அதாவது ஆனந்த தாண்டவம் ஆடுறவர் நடராஜர் அப்படின்னு சொல்கிறோம். அந்த தாண்டவத்துக்குன்னு சில லட்சணங்கள் இருக்கு. இதை இப்படித்தான் பண்ணணும், இதை இப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறைகள் இருக்கு. அந்த வரைமுறைகளை இவர்கள் இருவருக்கும் சிவபெருமான் கற்பித்ததாகவும், அப்பொழுது இந்த கர்ணங்கள் நூற்றி எட்டு வகையான கர்ணங்கள் அப்படிங்கிறத இந்த நாட்டிய சாஸ்திரத்தின் மூலமாக சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு நூல்களில் இருக்கு. சரி, இது என்னங்க, முதல்ல வந்து முப்பதுன்னீங்க, அறுபதுன்னீங்க, இப்போ நூற்றி எட்டுங்கிறீங்க, இதுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? இது நூற்றி எட்டு வகை கர்ணங்களாக இருந்தாலும் மனிதர்களுடைய பிறப்பு பொதுவாக பதினோரு கர்ணங்களில் அமைகிறது. அதில் ஏழு கர்ணங்கள் ஸ்திர கர்ணங்களாகவும் நான்கு கர்ணங்கள் சரகர்ணங்களாகவும் சொல்கிறாங்க. இந்த ஏழு கர்ணங்களும் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு கூட மாறி மாறி வரும். ஆனால் சரகர்ணங்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட நாலு கர்ணங்களும் மாதத்தில் ஒரு நாள் தான் வரும். அதுலேயும் எந்தெந்த கர்ணங்களில் என்னென்ன செய்யலாம், நாம் என்ன கர்ணத்தில் பிறந்திருக்கிறோம், அந்த கர்ணத்திற்கான தேவதை யாரு, அதற்கான விலங்குகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வகைப்படுத்தி நம்முடைய பராசர முனிவர் அவர் தான் வந்து ஜாதகத்தை வந்து நமக்காக கொடுத்தவர். அதன் பிறகு ஒவ்வொரு லேயராக சொல்லலாம் இதை. அப்படி பார்க்குற வகையில் இந்த கர்ணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாகுது. அதை பற்றி ஒவ்வொரு கர்ணத்தை பற்றியும் விரிவாக நான் உங்களுக்கு வந்து பதிவிடுறேன். இன்னைக்கு தை அமாவாசை, மிகவும் அருமையான நாள். பித்ருக்களை வணங்குவது என்பது நம்முடைய மரபில் மட்டுமல்ல, உலகம் பூராவும் இந்த பழக்கம் இருக்கு. நம்மால் இயன்றவரை அன்னதானமும் நீர்தானமும் வழங்கும் பொழுது நம் வாழ்க்கை சிறக்கும். கர்ணங்களை பற்றி விரிவாக அடுத்தடுத்த பகுதிகளில் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன்.